இந்தியாவில் அதிகம் பணம் புழங்கும் ஒரு துறைகளில் ஒன்றாக சினிமாவும் திகழ்கிறது என்றால் அதை மறுப்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. சினிமாவில் ஜெயித்த நடிகர்கள், நடிகைகள், டைரக்டர்கள் பெரும்பாலும் சொகுசு வாழ்க்கையை வாழ்கின்றனர். ஆடம்பரமான வீடு, ஆடம்பர கார், ஆடம்பர உடை என கலக்கும் இவர்களில் பலர் தங்களுக்கு என சொந்தமான விமானம் வைத்திருக்கிறார்கள் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, சினிமா நட்சத்திரங்களில் எத்தனை பேர் சொந்த விமானம் வைத்திருக்கிறார்கள் என பார்ப்போம். இந்தியாவில் சினிமா ரசிகைகளின் கனவு காதலனாக வலம் வருகிறார் ஷாருக் கான். இவருக்கு பல பெண் ரசிகைகள் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இவரிடம் சொந்தமாக ஒரு சிறிய ரக விமானமும் இருக்கிறது. தனது ஆம்சையும் சிக்ஸ் பேக் உடற்கட்டையும் காப்பதே ஏகோபித்த ரசிகர்களை தன் வசப்படுத்திய சல்மான்கானிடமும் தனியார் ஜெட் விமானம் இருக்கிறது. சுமார் முப்பது ஆண்டுகளாக ஹிந்தி சினிமாவில் நடித்து வருபவரும் தமிழில் வெளியான சிங்கம் படத்தின் ஹிந்தி ரீமேக்கில் நடித்தவருமான அஜய் தேவ்கானுக்கும் தனியாக தனியார் ஜெட் விமானம் இருக்கிறது. பல படங்களில் நடித்து பிரபலமாகி இருந்தாலும் வெளிநாட்டில் நடந்த பிக் பிரதர் ஷோவில் நடந்த சர்ச்சை மூலம் பிரபலமாகி அந்த ஷோவிலும் வெற்றி பெற்று உலக பிரபலமான ஷில்பா ஷெட்டிக்கும் அவரது கணவர் ராஜ் குந்திராவிற்கும் தனியார் ஜெட் விமானம் இருக்கிறது. இந்திய ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த நடிகை மாதுரி தீட்சித் தனக்கென தனியார் ஜெட் விமானம் ஒன்றை வைத்துள்ளார். கேரளாவில் நடந்த ஒரு தனியார் நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொள்ள வந்தபோது இவரை பார்க்கக்கூடிய கூட்டம் பெரும் வரலாறையே படைத்திருக்கும் போல. Sunny leone இன் புகழுக்கு இதுவே சாட்சி. இவரும் தனியார் ஜெட் விமானம் வைத்திருக்கிறார். பிரபல பஞ்சாபி நடிகரும் பாடகருமான தில்ஜித் தோசஞ்ச் தனியார் ஜெட் விமானம் வைத்துள்ளார். இந்திய சினிமா நடிகரும் பிரபல டிவி தொகுப்பாளருமான அனில் கபூரும் தனியார் ஜெட் விமானம் வைத்துள்ளார். உலக அழகி பட்டம் பெற்று தனது திறமையால் இன்று உலக முக்கிய பெண் பிரபலங்களில் ஒருவராக திகழும் பிரியங்கா சோப்ராவும் தனது வசம் ஒரு தனியார் ஜெட் விமானத்தை வைத்துள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கு முன் குரூப் டான்சர்களுள் ஒருவராக ஆடி ஹிந்தி சினிமாவிற்குள் நுழைந்து தூம், கிரீஷ் என பல ஹிட் படங்களை அளித்த ஹரித் ரோஷன் இன்று தனியார் ஜெட் விமானம் வைத்திருக்கும் நிலைக்கு வளர்ந்துவிட்டார். மேலே குறிப்பிட்டவர்களிடமே சொந்த விமானம் இருக்கும்போது இந்திய சினிமாவில் சூப்பர் ஸ்டார் என போற்றக்கூடிய அளவிற்கு வளர்ந்துள்ள அமிதாப் பச்சன் இன்று எவ்வளவு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் என்று நமக்கு தெரியும். அவரிடம் தனியார் ஜெட் விமானம் இருக்காதா என்ன?